இன்சொல் அமுது வழங்குபவர் க. ப. அறவாணன் அவர்கள்.
யானைக்கும் பூனைக்கும் உருவம் மட்டுமன்று உணவு முதலான எல்லா பழக்கங்களிலும் இரு விலங்குகளும் வேறுபட்டிருக்கின்றன. யானை மிகப் பெரியது, பூனை மிகச் சிறியது. தனக்கு இருக்கின்ற கால்கள் மிகப் பெரியவை, உடம்பு மிகப் பெரியது, துதிக்கை தனக்கே உரியது, இரண்டு தந்தங்களாகிய கொம்புகள் மிக பயனுள்ளவை. இவையெல்லாம் இருந்தும் யானை தன் பலத்தை முழுமையாக அறிந்து வைத்திருப்பதில்லை. தன் கழுத்தின் அருகில் அமர்ந்து கொண்டு கையில் ஒரு கொம்பை வைத்து தட்டுகின்ற பாகன் சொன்னபடி யானை அடங்கிப் போகிறது. படு என்றால் படுக்கிறது, எழு என்றால் எழுகிறது. தன்னினும் மிகச் சிறிய பலகீனமான மனித பாகனுக்கு தன் பலம் அறியாத யானை அடங்கிப் போகிறது. இப்படிப்பட்ட மனிதர்களும் நம்மிடம் இருக்கிறார்கள். தங்களிடம் உள்ள அறிவு பலத்தை, தொலைநோக்கு பலத்தை அறியாமல் அடங்கிப் போகிறார்கள். பூனையோ வேறு விதமானது. அடிக்கடி கண்ணை மூடிக்கொண்டு சுவர் ஓரமாக அமர்ந்திருக்கும். கண்களை மூடிவிட்டால் நேரும் இருட்டை அது உலகம் முழுதும் இருண்டு கிடப்பதாக எண்ணிக்கொள்ளும். தனக்கு எதுவும் தெரியும், எல்லாம் தெரியும் என்று பூனை நம்புமாம். ஆனால் நாயை கண்டுவிட்டால் நாயை விட திறமை பல இருந்தும் பூனை நடுங்கி ஓடும். கீழே இருந்து மிக உயரமான இடத்திற்கு தாவும் ஆற்றலுடையது பூனை. தாண்டி பாயும் ஆற்றல் உடையது. எலிகளை ஓடி பிடித்து கடித்து தின்றுவிடக்கூடியது. இவ்வளவு ஆற்றல்கள் கூடுதலாக இருந்தும் நாயை கண்டு மிக அஞ்சும். சில சமயங்களில் நாயினால் கடிபட்டு இறந்தும் போகும். இத்தகு மக்களும் நம்மிடம் இருக்கிறார்கள். தம்மை சரியாக யாரென்று அடையாளம் கண்டு தம் ஆற்றல்களை பயன்படுத்திக் கொள்ளும் மனிதனே வெற்றி பெறுவான், வெற்றி பெறுகிறான்.
இன்சொல் அமுது வழங்கியவர் க. ப. அறவாணன் அவர்கள்.